ஊழலின் ஊற்றுக்கண், ஊழல் தமிழ்நாட்டிலே அறிமுகப்படுத்தியது. அது மட்டுமல்லாமல் பல்வேறு வழக்குகளில் சிக்கி அதன் அடிப்படையிலே அந்த வழக்குகள்லாம் கூட டெல்லி சிபிஐ நீதிமன்றத்திலெல்லாம் நடந்ததெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். அப்படி அந்த ஊழலை பற்றி பேசுவதற்கு அவர்களுக்கு வந்து அருகதை இல்லை என்றுதான் நிச்சயமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், ஊழலுடைய ஊற்றுக்கண்ணே ஊழலை தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியது திரு கருணாநிதி ஆட்சி காலத்திலும் சரி, அதன் பிறகு தொடர்ச்சியாக இன்றைக்கு ஸ்டாலின் ஆட்சியிலும் சரி, ஊழல் கொடி உச்சக்கட்டத்திலே பறக்கின்ற அந்த சூழலை இன்றைக்கு உலகம் முழுவதும், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுமையும் ஊழல் கொடி உச்சக்கட்டத்திலே பறக்கிறது சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழக இந்த ஆட்சியினுடைய ஊழல் கொடி, இந்த திமுகவுடைய ஊழல் கொடி என்பதால் தெரிவித்துக் கொள்கின்றேன்.